வாங்க, சீப்பு முறுக்கு எப்படி செய்யணும்னு கேட்குறீங்கல்ல, வாங்க பார்ப்போம்.
ஒரு கால் கிலோவுக்கு சீப்பு முறுக்கு மாவு எடுத்திருக்கோம்.
இந்த மாவுக்கு இந்த பாருங்க துக்குனோண்டு சுண்ணாம்பு.
வெத்தலையில் போடுவோம்ல சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பு அது போட்டிங்கன்னா தான் நல்லா பொறப்பொறப்பாக இருக்கும். நீங்கள் வேணான்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஆமாம்,
ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிக்சியில் பொடி பண்ணி வச்சிருக்கேன் சர்க்கரை போட்டுக்குவோம். அரைச்சி வச்ச சுண்ணாம்பு கொஞ்சோண்டு அதை ஊற்றிக்கிறாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர், கொஞ்சோண்டு உப்பு, ஒரு அரை மூடி தேங்காய் திருவி பால் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம்.
ஆ கொஞ்சம் எள்ளு இருக்குது. போதும் போதும் போதும். இது மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கிட்டு எடுத்துக்கணும். இந்த இலையில கொஞ்சம் எண்ணெயை தடவி விட்டு
இவ்வளோ அளவு எடுத்து அப்படியே செஞ்சுக்க வேண்டியதான்.
இப்படி தான் செஞ்சுக்கணும். அப்படி செஞ்சுக்கணும், அவ்வளோதான்.
உங்களுக்கு இலை இல்லைன்னா நீங்கள் பேப்பரில் கூட செஞ்சு இது மாதிரி சுருட்டி வச்சுக்கலாம்.
பேப்பரில் செஞ்சுக்கலாம், பேப்பரில் செஞ்சு வச்சுக்கலாம்.
அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி செஞ்சு வச்ச முறுக்கை காய வச்ச எண்ணெயில் போட்டு நல்லா எண்ணெய் சலசலப்பு அடங்குற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே பொற பொறன்னு நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. உங்களுக்கும் இந்த முறுக்கு வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் குடிக்காதப்ப நம்ம அரிச்சு அள்ளிக்கணும்.
அருமையாக செஞ்சாச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சூப்பராக. நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.